மதிப்பு வழிகாட்டிய சாமானியர்களின் லட்சியம் என்கின்ற புத்தக வெளியீட்டு விழாவிலே பங்கேற்றக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்களே, நாடாளுமன்ற உறுப்பினர்களே, அமைச்சர் பெருமக்களே, அதிகாரமிக்க எம்எல்ஏக்களே, ஆளுமைமிக்க எம்பிகளே, நிரந்தர அமைச்சர் பெருமக்களே, சட்ட ஆயுதம் ஏந்திய அகிம்சை போராளிகளே, இந்திய குடிமக்களே, உங்கள் அனைவரையும் இந்த புத்தக வெளியீட்டு விழாவிற்கு நான் சார்ந்திருக்கக்கூடிய 10 ரூபாய் இயக்கம் சார்பிலே அன்போடு வரவேற்கின்றேன். அருமை நண்பர்களே, பரஞ்சோதி பாண்டியனை பற்றி நம்முடைய நண்பர்கள் நிறைய பேர் சொன்னார்கள், பல்வேறு தகவல்களை சொன்னார்கள். தமிழகத்துடைய வரலாற்றை தந்தை பெரியார் என்கின்ற மனிதனை விட்டுவிட்டு எழுத முடியாது என்கின்ற அளவிற்கு தந்தை பெரியார் இறந்து போய் 55 ஆண்டுகள் கழித்து கூட இன்று வரை பேசும் பொருளாக இருந்து கொண்டிருக்கின்றார். அவருடைய சிஷ்ய பிள்ளைகள் தான் தமிழகத்தை அரை நூற்றாண்டுகள் ஆண்டு கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் தந்தை பெரியார் என்கின்ற ராமசாமி நாயக்கருடைய சொத்துக்கு பட்டா கிடையாது. ராமசாமியின் அப்பன் காலத்திலிருந்து, தந்தை பெரியாரின் தந்தை காலத்திலிருந்து தந்தை பெரியாருடைய சொத்திற்கு, குடும்ப சொத்திற்கு பட்டா கிடையாது. ஒரு சாமானிய மனிதன், ஒரு எளிய மனிதன், சட்டமன்ற உறுப்பினர் கிடையாது, நாடாளுமன்ற உறுப்பினர் கிடையாது, அமைச்சர் பெருமக்கள் கிடையாது. ஒரு அடித்தட்டு சமுதாயத்தை சார்ந்த பரஞ்சோதி பாண்டியன் என்கின்ற ஒரு இளைஞன் தந்தை பெரியார் சொத்துக்கு பட்டா பெற்றுக் கொடுத்தார். தந்தை பெரியார் சொத்துக்கு மட்டுமல்ல, அவர் இருந்த நகர்ப்பகுதியை சார்ந்த 5000 குடும்பங்களுக்கு பட்டா கிடைக்க காரணம் என்னுடைய தம்பி பரஞ்சோதி பாண்டியன். சாமானிய மக்களுக்கு நிலத்தினுடைய உரிமை போய் சேர்வதற்கு பரஞ்சோதி பாண்டியனுடைய பங்களிப்பிற்கு எடுத்துக்காட்டு இதுதான். இந்தியாவுடைய முதல் தேர்தல் நடைபெற்று நேரு அவர்கள் பாரதத்துடைய பிரதமராக பதவியேற்று விட்டார். பாராளுமன்றத்திலே பிரதமர் அறிவிக்கின்றார், இந்தியாவில் உள்ள ஒவ்வொரு குடிமகனுக்கும் வீடு கொடுப்போம், வீடற்ற குடிமகன் இல்லை என்கிற நிலைமையை இந்தியாவிலே அடுத்த 20 ஆண்டுகளிலே உருவாக்குவோம் என்று சொன்னார். ஒவ்வொரு பட்ஜெட் கூட்டத்தொடரிலும் ஒவ்வொரு புதிய அமைச்சரவை அமர்கின்ற பொழுதும் மத்திய அமைச்சரவையிலே இடம்பெறக்கூடிய ஆட்சியாளர்கள் சொல்வது, அடுத்த 5 ஆண்டுகளிலே, அடுத்த குறிப்பிட்ட காலத்திலே அனைவருக்கும் வீடு கொடுப்போம், அனைவருக்கும் நிலம் கொடுப்போம். இன்னும் 100 வருஷத்துக்கு அதை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, கொடுக்க மாட்டாங்க, கொடுக்கவே மாட்டாங்க, வாய்ப்பே கிடையாது. ஆனால் கொடுப்பதற்கான நிலம் இருக்கின்றது, வாய்ப்புகள் இருக்கின்றது. அவற்றையெல்லாம் பரஞ்சோதி பாண்டியன் கண்டுபிடித்து கொடுத்து கொண்டே இருக்கின்றார். இந்த புத்தகத்திலே பரஞ்சோதி பாண்டியன் பல்வேறு செய்திகளை சொல்லியிருந்தாலும் ஒரு எளிய செய்தியை சொல்லுகின்றார். ஒரு பத்திரம் பண்ண போறோம், 10 லட்ச ரூபா போட்டு இடம் வாங்குறோம். ஒரு மனிதன் பல்வேறு இடங்களை கடன் வாங்கி தன்னுடைய உழைப்புல சேமிச்சு வச்சு ஒரு கனவோடு ஒரு இடத்த வாங்க போறோம், வீடு கட்ட போறோம் அப்படின்ட்டு ஒரு 10 லட்ச ரூபாய் இடம் வாங்கக்குள்ள அவருடைய கனவு எப்படி இருக்கும், அவருடைய சிந்தனை எப்படி இருக்குன்னா, 10 லட்ச ரூபாய் காசு இருக்கு, இடத்த வாங்கிடுறோம் அப்படின்ட்டு 10 லட்சத்தை பெரட்டி கொண்டு போய் நில உரிமையாளர்கிட்ட புரோக்கர்ட்ட கொடுத்து இடத்தை வாங்குகின்ற பொழுது பத்திரம் கையெழுத்து போட போகின்ற பொழுதுதான் தெரியும் அவருக்கு, பத்திரம் வாங்குற அந்த இடம் வாங்குற இடத்துடைய மதிப்பு இவர் வாங்கக்கூடிய மதிப்பு 10 லட்சம்ட்டு. ஆனால் பத்திரம் செய்கின்ற பொழுது 15 லட்சம் ரூபாய்க்கு பத்திரம் வாங்கணும்.
15 லட்சம் ரூபாய்க்கு பத்திரம் வாங்கணும்னு சொல்லக்குள்ள அவருடைய தலையில் இடி விழும். அந்த சாமானிய மனிதன், எளிய மனிதன் யோசிப்பான், 10 லட்ச ரூபா அந்த இடம் வாங்கிடலாம், அதுக்கு மேல ஒரு 20 லட்சத்துல 30 லட்சத்துல ஒரு குடிசை போட்டலாம்னு ஆசைப்பட்டமே, கிரையம் பண்றதுக்கே 5 லட்சமா அப்படி இடிஞ்சு போக்கார மனுஷன் நிலம் வைக்கிறோன்னு சொல்லப்பல, ஐயா உங்க மேல நம்பிக்கை இருக்கு, பொறுமையா ஒரு எக்ரிமெண்ட் போடுவோம், ஒரு பவரை கொடுத்துருவோம், ஒரு பத்திரத்தை பண்ணிக்குவோம், நான் வீட்டை கட்டி குடியிருக்கிறேன், பொறுமையா கிரையம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு பத்திரம் பண்ணிட்டு அந்த இடத்துல போய் குடியிருப்பார். வாழ்நாள் முழுசும் கிரையமே பண்ண மாட்டார். அடுத்தவன் சொத்துலயே இவர் சொந்த வீடு நினைச்சு குடியிருப்பார். அந்த அளவிற்கு பத்திரத்தினுடைய மதிப்பு, பத்திர பதிவுத்துறை செய்யக்கூடிய பல்வேறு கோல்மால்ல எளிய மனிதர்கள், சாமானிய மனிதர்கள் ஆயிரக்கணக்கில் இன்னமும் சொந்த வீட்டுல அடுத்தவருடைய இடத்துல குடியிருக்கக்கூடிய சூழல் எல்லாம் இருக்கின்றது. இவற்றை மாற்றுவதற்கு தான் சாமானிய மனிதர்கள் இந்த பத்திரப்பதிவை பற்றி டீ கடையில பேசணும், பெட்டி கடையில பேசணும், திண்ணையில உட்கார்ந்து பேசணும். பேசக்கூடிய அளவுக்கு இது பேசும் பொருளாக, சாமானிய மக்களுக்கான பிரச்சனையாக, எளிய மக்களுடைய பிரச்சனையாக இந்த வழிகாட்டி மதிப்பு என்கின்ற மிகப்பெரிய சிக்கல் மாற வேண்டும். அப்பொழுதுதான் தீர்வு கிடைக்கும் என்ற எண்ணத்தோடு சாமானியர்களின் லட்சியம் என்கின்ற தலைப்பை தம்பி Paranjothi Pandian வைத்திருக்கின்றார். இது சமூக மாற்றத்திற்கான கேள்விக்கான புத்தகம். இந்த புத்தகத்துல பின்னாடி ஒரு செய்தி சொல்றார், கடைசியா ஒரு செய்தி சொல்றார். பஞ்சமி நிலம் தொடர்பாக என்னுடைய அடுத்த புத்தகம் வெளிவர இருக்கின்றது என்கின்ற தகவலை சொல்கின்றார். பஞ்சமி நிலம் உங்கள் எதிர்காலம் அப்படிங்கிற தலைப்புல உங்களுக்காக தான் செங்கல்பட்டு மாவட்ட செயலர் உங்களுக்கான புத்தகத்தை வெளியே கொண்டு வர போறேன். அதுல ஒரு 40 விஷயங்கள், 44 5 45 விஷயங்களை கோடிட்டு காட்டுகின்றார். அது கோடிட்டு காட்டக்குள்ள இந்த புத்தகம் சாமானிய மனிதருக்கான புத்தகம் மட்டுமல்ல, விளிம்பு நிலை மக்களுக்கான அடுத்த புத்தகத்திற்கான முன்னோட்ட புத்தகம் என்பதை காட்டுகின்றார். ஏன்னா பஞ்சமி நில மீட்பு என்பது பொறுத்தவரை தமிழகத்திலே தோல்வியடைந்த பிரச்சனை. தமிழகத்திலே 1,20,000 ஏக்கர் நிலம் பஞ்சமி நிலம் விளிம்பு நிலை மக்களுக்கான நிலம் இருப்பதாக அரசு ஆவணங்கள் சொல்கின்றது. அதற்கு மேல 2 லட்சம் நிலம் பஞ்சமி நிலம் விளிம்பு நிலை மக்களுக்கான நிலம் இருக்கின்றது. அரசாங்கத்தாலேயே கண்டுபிடிக்க முடியவில்லை. அப்படிப்பட்ட நிலங்களை ஆராய்ச்சி செய்து Paranjothi Pandian மிகப்பெரிய அளவில் கண்டுபிடித்திருக்கின்றார். அந்த கண்டுபிடிப்பு அடுத்த புத்தகமாக வெளிவருகின்றது. நான் பல்வேறு பயிற்சி வகுப்பிலே சொல்லுவேன், பஞ்சமி நில போராட்டம் மிக கடுமையான போராட்டம். மரியாதைக்குரிய என்னுடைய அண்ணன் தோழர் தொல் திருமாவளவன் போன்ற தலைவர்கள் கூட எடுக்க தயங்கக்கூடிய போராட்டம் பஞ்சமிநில போராட்டம். ஏனென்றால் பஞ்சமிநில போராட்டத்தை பொறுத்தவரை தமிழகத்திலே நம்முடைய சென்னைக்கு அருகில் இருக்கிற செங்கல்பட்டு மாவட்டம் தான் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்ட மாவட்டம். பஞ்சமிநிலத்தை மீட்பதற்காக ஒரு மாவட்ட துணை ஆட்சியிடம் மனு கொடுக்க செல்கின்றார்கள் விளிம்புநிலை சமுதாயத்தை சார்ந்தவர்கள், ஒடுக்கப்பட்ட தலித் சமுதாயத்தை சார்ந்தவர்கள். திங்கட்கிழமை ஒரு சப் கலெக்டர் பெட்டிஷன் கொடுக்க போறாங்க. பெட்டிஷன் கொடுக்க மனு கொடுக்க போன விளிம்புநிலை மக்களுக்கு கிடைச்ச பரிசு துப்பாக்கி சூடு. துப்பாக்கி சூடு. அந்த நிகழ்ச்சியை மக்களை ஒருங்கிணைத்து சென்ற ஜான் தாமஸ் என்கின்ற செயல்பாட்டாளர் காக்கா குருவி சுட்டுக் கொன்ற மாதிரி ஆர்டிஓ ஆபீஸ் வாசல்ல, சப் கலெக்டர் வாசல்ல கோரிக்கை மனு கொடுக்க போன ஜான் தாமஸை சுட்டுக் கொன்றார்கள். அவரோட தலைமை தாங்கிய ஏழுமலையை சுட்டுக் கொன்றார்கள். இன்று வரை அதற்கு நியாயம் கிடைக்கவே இல்லை. பஞ்சமில்ல மீட்பு என்பது மிக கடுமையான நெருக்கடியான போராட்டம், மிகப்பெரிய தலைவர்களை எடுக்கக்கூடிய போராட்டம், எடுக்க தயங்கக்கூடிய போராட்டம். அப்படிப்பட்ட போராட்டத்தை அரசாங்கம் கொடுக்க தவறிய ஆவணங்களை தம்பி Paranjothi Pandian ஆவணப்படுத்தி புத்தகமாக வெளியிட இருக்கின்றார். இந்த வாய்ப்பு இறைவன் தம்பி பரஞ்சோதி பாண்டியனுக்கு கொடுத்த மிகப்பெரிய நல்வாய்ப்பு. கடவுளே இல்லை என்று சொன்ன ராமசாமி நாயக்கருடைய இடத்திற்கும் பட்டா வாங்கி கொடுத்தவர், விளிம்பிலை மக்களுக்கான நிலங்களையும் கண்டுபிடித்து கொடுப்பதற்கான ஒரு மிகப்பெரிய ஆயுதத்தை கையில் எடுத்திருக்கின்றார். அவரை வாழ்த்துவதற்கு நாங்கள் வராமல் யார் வர முடியும்? நாங்கள் வராமல் யார் வர முடியும்? அருமை நண்பர்களே, இங்க ஆரம்பிக்க கூட சொன்னேன், Paranjothi Pandian அதை கோடிட்டு கேட்டேன். நான் சொல்லாமா வேணாமா இந்த நிகழ்வுன்னு சொன்னேன். எல்லா நிகழ்ச்சியிலும் சொல்லுவார், சட்டமன்ற உறுப்பினர்களே அப்படின்னு சொல்லுவாரு, பார்வையாளர்னு சொன்னார். நான் சட்டமன்ற உறுப்பினர் சகோதரிய மாமியை பார்த்து சட்டமன்ற உறுப்பினர் எம்எல்ஏக்கள் மாமிக்கு சிரிப்பு தாங்க முடியல. போனீங்கம்மா, சப் ரிஜிஸ்ட்ரார் ஆஃபீஸுக்கு போனீங்க, அங்க இருக்கக்கூடிய ஆவணத்தை 2Jவில் கலாய்வு பண்ணீங்க. ஒரு அமைச்சர் ஒரு அரசாங்க அலுவலகத்தில் போய் ஆய்வு செய்தால் என்ன ஆவணங்களை ஆய்வு செய்ய முடியுமோ அதை என்னுடைய மாமி ஆய்வு செய்தார். மூத்த குடிமகன் ஐயா ஆய்வு செய்தார். இதுதான் தகவல் உரிமை சட்டம் என்கின்ற ஒரு எளிய சட்டம். சாதாரண பாமர மனிதனுக்கு, அடித்தட்டு மனிதனுக்கு இந்திய குடிமகனுக்கு கொடுத்த மிகப்பெரிய ஆயுதம், மிகப்பெரிய ஆயுதம். நாங்கள் ஒவ்வொரு மேடையிலும் சொல்லிக் கொண்டிருக்கின்றோம், வெறும் ஒரு 10 ரூபாய் காசு இருந்தா, ஒரு வெள்ளை பேப்பர் இருந்தா உங்களால இந்த அரசாங்கத்தை கேள்வி கேட்க முடியும். ஒரு ஜனாதிபதியை பார்த்து சாதாரண குடிமகனால் வெறும் 10 ரூபாயில கேள்வி கேட்க முடியும். ஒரு கவர்னரை பார்த்து முதலமைச்சரால் கேள்வி கேட்க முடியாது. ஆனால் இங்கே உட்கார்ந்து கருப்பு சட்டை போட்ட நம்முடைய ஐயா குணசேகரனால் வெறும் 10 ரூபாய் ஒரு வெள்ளை பேப்பர்ல கவர்னரை கேள்வி கேட்க முடியும், கவர்னர் மாளிகையை ஆய்வு செய்ய முடியும், நீதிமன்றத்தையும் ஆய்வு செய்ய முடியும், பாராளுமன்றத்தை ஆய்வு செய்ய முடியும், சட்டமன்றத்தை ஆய்வு செய்ய முடியும், ராணுவத்தையும் கேள்வி கேட்க முடியும். இவ்வளவு பெரிய அதிகாரத்தை இந்திய குடிமகனுக்கு, சாதாரண மனிதனுக்கு, பாமர மனிதனுக்கு, எளிய மனிதனுக்கு, உழைப்பாளிக்கு, தொழிலாளிக்கு, விவசாயிக்கு கொடுத்த சட்டம் தகவல் அறிவு உரிமை சட்டம். அதனாலதான் நாங்க வச்சிருக்கிற இயக்கத்துக்கு 10 ரூபாய் இயக்கம்னு பேர் வச்சிருக்கோம். வெறும் ஒரு 10 ரூபா காசு, 10 ரூபா காசு, செல்லா காசுன்னு சொல்லுவாங்க. செல்லா காசு சொல்லுவாங்க. டவுன் பஸ் கொடுத்தா வாங்க மாட்டாங்க. அந்த ஒரு 10 ரூபா காசு ஒரு வெள்ளை பேப்பர்ல ஒட்டுனா நமக்கு கிடைச்சிருக்க அதிகாரம் எம்எல்ஏவோட அதிகாரத்தை விட நம்முடைய அதிகாரம் பெரிய அதிகாரம். ஒரு எம்பிக்கு என்ன அதிகாரம் பாராளுமன்றத்தில் இருக்கின்றதோ, ஒரு எம்பி பார்லிமெண்ட்ல கேள்வி கேட்கணும் என்ன தகவல் கிடைக்குமோ, ஒரு எம்எல்ஏ சட்டமன்றத்தில் போய் கேள்வி கேட்டா என்ன தகவல் கிடைக்க முடியுமோ அதை நாம் வாங்க முடியும். வெறும் 10 ரூபா ஒரு வெள்ளை பேப்பர், வெள்ளை பேப்பரை கருப்பு பேப்பரா மாத்தி கேள்வி கேட்டா சட்டமன்றத்தில் எம்எல்ஏவுக்கு என்ன கேள்வி கேட்டா பதில் கிடைக்குமோ அந்த பதில் நமக்கு கிடைக்கும். எம்எல்ஏவுக்கு ஆயுள் காலம் 5 ஆண்டு. இன்னொரு 14 அமாவாசை தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா எம்எல்ஏ எக்ஸ்எம்எல்ஏ ஆயிரும். தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா எம்எல்ஏவும் எக்ஸ்எம்எல்ஏ ஆயிடுவான் இன்னொரு 12 அமாவாசையில. ஆனால் உங்களுக்கான அதிகாரம் உங்கள் வாழ்நாள் வரை, உங்களுடைய வாழ்நாள் வரை எம்எல்ஏக்கான அதிகாரம், எம்பிக்கான அதிகாரத்தை உங்கள் கையிலே வைத்திருக்கின்றீர்கள். சட்டம் நம்ம கிட்ட கொடுத்திருக்கு. இதை பயன்படுத்துறதுல நமக்கு ஒரு சின்ன தயக்கம். ஏங்க நாங்கெல்லாம் பயன்படுத்தினா ஏதாச்சும் ஆயிடுமா? எதுவுமே ஆகாது. மாமி பயன்படுத்தினாங்க, அவங்க நிலத்து பிரச்சனையை கண்டுபிடிச்சிட்டாங்க. இப்போ ஒரு நீதிமன்றத்துக்கு போறீங்க, நீதிபதி தீர்ப்பு சொல்லுவார் உங்க வழக்குல. என்ன தீர்ப்பு சொல்லுவாரு? நம்ம வடிவேலான ஜோக் தெரியும். அவர் போய் ஒரு கடையில போய் பேரம் பேச போவார்.
அங்க ஒருத்தர் 100 ரூபா சொல்லுவாரு, அவர் 75 ரூபாய் கேட்பாரு. ஏன் அவர் 100 ரூபா சொல்றாரு, இவர் 75 ரூபாய் கேட்கிறாரு, நீங்க ஒரு 80 ரூபாய்க்கு முடிங்க அப்படிம்பாங்க. இதுதான் தீர்ப்பு. நீங்க ஒரு பிரச்சனையை சொல்லுவீங்க, எதிர்பார்ட்டி அவங்க பதில சொல்லுவாங்க, நீதிபதி அவருக்கு பிடிச்ச நடுவுல ஒரு விளக்கண்ண தீர்ப்பு சொல்லுவார். தப்பா எடுத்துக்காதீங்க.
தப்பா இல்லை சார், கரெக்டு.
உங்க தரப்பு வழக்கறிஞர் உங்க தரப்புல நீங்க கொடுத்த ஆவணங்களை வச்சுக்கிட்டு அவர் சொல்லுவார். எதிர்த்தரப்பு வழக்கறிஞர் எதிர்த்தரப்பு கொடுத்த ஆவணங்களை வச்சுக்கிட்டு அவரு சொல்லுவார். இதை ரெண்டையும் பிடிச்சி ஜட்ஜ் ஒரு தீர்ப்பு சொல்லுவார். கோர்ட்டுக்கு போறதுக்கு நீங்க முடிவு பண்ணக்குள்ள பிரச்சனை இருக்குல்ல, நேரா வக்கீல போய்